அலாம் வலைக்கம் வரமத்துல வரகாத்து இலங்கை கல்பெட்டியிலிருந்து ரிசான் என்னுடைய கேள்வி என்னன்னு சொன்னால் குரான் சொல்வது பெற்றோர்களுக்கு சீன்ற வார்த்தை கூட செல்லவனாண்டு ஆனால் பெற்றோர் வந்து எங்களுக்கு வந்து ஒரு துன்புறுத்தலாகவே இருக்கிறாங்க பிள்ளை இது எங்கே பிள்ளைன்னு சொல்லி எங்களுக்கு பிள்ளைன்ற மறுவாதி கூட தர்றாங்க இல்லை அப்படியாப்பட்ட பெற்றோருக்கும் தன்னுடைய மானம் கூட அவங்களுக்கு போக வேண்டிய நிலைமை வருது அப்படியாப்பட்ட பெற்றோருக்கும் கூட நாங்கள் படிஞ்சு தான் போகணுமா இலங்கையிலேருந்து ரிசான் என்ற சகோதரர் கேட்குறாரு பெற்றோர்கள் அநியாயம் செய்தாலும் கூட அவர்களை மதிக்க வேண்டுமா அவங்க நம்மளை வந்து மதிக்க மாட்டேங்கிறாங்க நம்மளை வந்து அவமானப்படுத்துறாங்க நமக்கு மதிப்பு கொடுக்கறது இல்லை பொது இடத்துல வச்சு நம்மளை இழிவுபடுத்திடுறாங்க இந்த மாதிரி எல்லாம் நம்ம பெற்றோர்களே நம்ம இடத்துல நடந்து கொள்வார்கள் சொன்னால் அப்பவும் அவங்கள மதித்து அவங்கள கண்ணியமாக நடத்தணுன்ற நமக்கு சட்டம் இருக்குதா அல்லது வந்து சரிக்கு சரியா அவங்களும் வரம்பு மீறிட்டாங்க நானும் வர முயறேன் எங்கிற மாதிரி நடக்கலாமா என்கிறது தான் இந்த கேள்வியுடைய கேள்வியுடைய சாராம்சம் அந்த கேள்வியை பாருங்கள் இதில் வந்து பொதுவாக ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதனுக்கு மத்தியில் பிரச்சனைகள் வரும் பொழுது அவன் நம்மிடத்தில் வரம்பு மீறினால் நம்ம வந்து இறங்கி கீழே கும்பிட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது இஸ்லாத்துல வந்து யார் வரம்பு மீறுறாங்களோ அதே அளவுக்கு நம்மளும் வரம்பு மீற அனுமதி கட்டாயம் கிடையாது மீறினால் குற்றம் கிடையாது மன்னிச்சு விட்டுட்டா சிறந்தது அப்படிங்கிறது மார்க்கத்தில் நமக்கு அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்ப வரம்பு மீறின விஷயத்துல வந்து விரும்பினால் பெருந்தன்மையாக நம்ம நடந்து கொள்ளலாம் சும்மா போகவங்களை தள்ளி விட்டு போயிட்டான் விளையாட்டாக நீங்களும் அவனை போய் தள்ளி விடலாம் ஏன் அவன் செஞ்சதுக்கு பதில் இப்படி செஞ்சால் என் மீது குற்றம் வருமானா வராது ஏன்னு கேட்டால் நீ செஞ்ச நான் அதுக்கு பதில் அடி கொடுத்தேன் நீ செஞ்சதுக்கு வந்து கணக்கு நான் தீக்கிறேன் கணக்கு தீர அதே கூடிடக்கூடாது அவன் ஒரு கை வெட்டினா நான் ரெண்டு கை வெட்டக்கூடாது அதுபோக இந்த பள்ளை உடைக்கிறது மூக்க அந்த மாதிரி விஷயங்களில் செஞ்சான்னு சொன்னால் அதை பழி தீர்க்கிறது வந்து தனி நபருக்கு கொடுக்கப்படலை கவர்மெண்ட்டு கொடுக்கப்பட்டிருக்கு அரசாங்கத்துக்கு என்னுடைய பள்ளை இந்த பள்ளை உடைச்சிதான் அப்படின்னு புகார் கொடுத்தோம்னு சொன்னால் இஸ்லாமிய அரசாங்கம் இருந்தால் அதை சரியான முறையில் தாமதம் இல்லாமல் விசாரித்து உண்மை என்று தெரிய வந்தால் அரசாங்கம் அதே அவனுக்கு உடைக்கும் என்னுடைய கட்டவரில் ஒருத்த வெட்டினான்னு சொன்னால் நாம் போய் அவன் கட்டவரில் வெட்டக்கூடாது அரசாங்கம் அதுக்கு என்ன செய்யும் பொறுப்பேற்று கொண்டு அரசாங்கம் வெட்டும் போது அந்த வன்முறை தொடராது கலவரங்கள் தொடராது நானே போய் வெட்டணும்னு சொன்னால் அவன் அவங்க குடும்பத்தவர்தான் என்னை வந்து வெட்டுவான் இப்படியே அது சங்கிலி தொடராக போய்கொண்டே இருக்கும் அந்த பழிதீர்த்தல் என்பது வந்து குற்றவியல் சட்டம் சம்பந்தமாக இருக்கும் என்று சொன்னால் அரசாங்கம் கொள்ளும் சும்மா வாயினால் பேசி அடி தள்ளு முள்ளு இந்த மாதிரி சாதாரண பெட்டிக்க லெவலுக்கு இருக்கும் என்று சொன்னால் நம்மளே என்ன செஞ்சிடலாம் ஒரு அடி அடிச்சா நம்ம ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடலாம் அந்த மாதிரி வந்து கணக்கு தீர்க்கிறது மார்க்கத்தில் இருக்கிறது இது யார் நமக்கு அநியாயம் செஞ்சாலும் இப்படி செய்யலாம் ஆனால் பெற்றோர் என்பது வந்து இந்த கணக்கில் வருமானா வராது அதான் வழங்கிக்கிடணும் பெற்றோர்கள் என்பவர்கள் அவர்கள் தான் அவங்களுக்கு ஜீவ நாடி அவங்களால் தான் நீங்கள் வளர்க்கப்பட்டீர்கள் அவங்க இன்றைக்கு நீங்கள் வளர்ந்து ரெக்க முளைச்ச உடனே உங்களுக்கு ஒரு மனைவி மக்கள் வந்த உடனே அவர்கள் உங்களுக்கு சுமையாக தெரிகிறார்கள் சில விஷயங்களை அவர்கள் அவர்கள் வயசுக்கு தகுந்தவாறு அவர்கள் காலத்துடைய அந்த கலாச்சாரத்துக்கு தகுந்தவாறு எதையாவது சொல்வார்கள் அது இந்த காலத்துக்கு பொருந்தாததா கூட ஒரு தவறானதாக கூட இருக்கலாம் அந்த தவறாக சொன்னார்கள் சொன்னால் அந்த தவறான விஷயங்களை கேட்காம நீங்கள் இருக்கலாம் அவங்க சொன்னதுக்காக நீங்கள் தப்பை செய்யக்கூடாது அதே நேரத்தில் இப்படி சொன்னதுக்காக உங்களை வெறுக்கலாமான்னு கேட்டா பயக்கலாமான்னு கேட்டா இந்தியோட உனக்கு எனக்கு பேச்சு இல்லைன்னு சொல்லலாமான்னு கேட்டா அல்ல அவங்களுக்கு செய்யற உதவிகளை நிறுத்தினால் அது வந்து மார்க்கத்தில் கூடுமான்னா கூடவே கூடாது பெற்றோர் வந்து உங்களுக்கு ஈக்குவலான ஆட்கள் கிடையாது சமமா நின்றுகிட்டு நீ என்னை திட்டினா நானும் உன்னை திட்டினேங்கிற அளவுக்கு உள்ள ஆளுக்கு கிடையாது இதை பற்றி திருக்குறான் வந்து ரொம்ப அழுத்தம் சொல்ல போனால் இந்த பிரச்சனைகள் வரும்போதுதான் இந்த மாதிரிலாம் பெற்றோருக்கு எதிராக பேசுவான் சந்தோஷமா இருக்கும்போது போய் தாயை கொண்டு சீன்று சொல்லுவான் கோவம் வரும்போதுதான் சொல்லுவான் அந்த கோவம் வரும்போது சொல்லக்கூடாது மார்க்கத்து கெட்டலையே மார்க்க என்ன சொல்லுதுன்னு கேட்டால் இப்போ அது பிறகு சில வசனங்கள் இங்கே பாருங்க அதுல உங்களுக்கு கொள்ளும் பதினேழாவது அத்தியாயம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வசனங்கள் உக்கல்லா ரப்புக்கு அல்லா தாபுதும் இல்லா ஐயாவும் தன்னை தவிர வேறு யாரையும் அணங்கக்கூடாது என்று உமது இறைவன் உத்தரவிடுகிறான் நபிகள் நாயத்தை நோக்கி நம்மளை நோக்கி இறைவன் சொல்லுகிறான் அல்லாவை தவிர நீங்கள் யாரையும் வணங்கக்கூடாது இது ஒரு ஃபஸ்ட்டு கட்டளை ரெண்டாவது கட்டளை ஒரு வில் வாலிதேனு எஹசானா பெற்றோருக்கு நல்லுபகாரம் செய்யுங்கள் உதவி புரியுங்கள் அப்படின்னு இறைவன் உங்களுக்கு கட்டளை எடுக்கிறான் இது ஜென்ரலாக ஒரு கட்டளை அதை விரி விவரமாகவும் சொல்லுகிறான் அதை தொடர்ந்து இந்த வசனங்களில் வருகிறது இம்மா எவ்வளோ கண்ண இந்த கல் கீபரை அகதுகுமா அவ கிலாகுமா உன்னிடத்தில் உன் பெற்றோரில் ரெண்டு பேருமோ அல்லது ரெண்டு பேர்ல ஒரு ஆளும் முதுமை அடைந்து விட்டால் ஒன்று இருக்கும் பொழுதே உன் தாயோ தந்தையோ ரெண்டு பேருமோ ஒரு வயசான காலத்தை அடைந்து விட்டார்கள் சொன்னால் கொலா தகுமா உஃபின் அவங்கள சீ என்று சொல்லிடாது சீ என்று கூட சொல்லிடக்கூடாது அடிக்கலாமா உதைக்கலாமா விரட்டி அடிக்கலாமா முதிய சேர்க்கலாமாங்கிற பயங்கரமான விஷயம் இது சின்ன ஒரு விஷயம் சீ என்று சொல்வது அதுவும் சொல்லக்கூடாது கொலா தக்கு லோகமா உஃபின் அவர்களை சீ என்று சொல்லாத ஒலா தன்ஹர்ஹுமா அவங்களை விரட்டாத ஓ குள்ளஹுமா கவுலன் கரியுமா மரியாதையான சொல்லை அவர்களுக்கு சொல்லு பெற்றோர்கள் முதுமை அடைந்து விட்டார்கள்னு சொன்னா சீ சொல்லக்கூடாது விரட்டக்கூடாது கண்ணியமான மரியாதையான சொல்லையை சொல்லுங்கள் அது மாத்திரம் இல்லாம நீங்க ஈக்குவலா நிக்க கூடாதுங்கிற அதையும் சொல்றாங்களா ஒஃபில் லஹுமா ஜனாக துல்லி இழிவு என்னும் சிறகை அவர்களுக்கு நீ தாழ்த்து மினர் ரஹமதி இரக்கத்தின் காரணமாக அன்பின் காரணமாக நீ உன்னைய தாழ்த்திக்க அவங்க முன்னாடி அவங்க மேலே நீ கீழே அவர்கள் தான் நீ உருவாவதற்கு தாய் தந்தை தான் காரணமாக இருந்தார்கள் அப்போ ஜனாக ரஹ்மா ரஹமத்தின் இறைய இரக்கத்தின் காரணமாக இழிவு என்னும் சிறகை தாழ்த்து இழிவுனா உன்னை தாழ்த்திக்க அதை இறகு பற சிறகடிச்சு பறக்காத அப்படி டவுனா போயிரு கீழே போயிரு அவங்க மேலே இருக்கட்டும் என்ற இறைவன் சொல்கிறான் மேலும் சொல்கிறான் குல் நீ கேளு சொல்லு ரப்பி என் இறைவா இரஹம் ஹுமா அந்த ரெண்டு பேருக்கும் நீ அருள் புரிவாயாக கமா ரப்பயானி சகிரா நான் சிறுவனாக இருக்கும் பொழுது என்னை எப்படி வளர்த்தார்களோ அந்த மாதிரி நீ அவங்களுக்கு இறக்கம் செய்வாயாக அப்ப நம்மள சின்ன வயசுல வளர்த்த நினைத்து பார்த்து அவங்க நீ தள்ளாத வயசுல கஷ்டப்படுறாங்களே இறைவா அவங்களுக்கு நீ அருள் செய் அவங்களுடைய சிரமத்தை குறைச்சிருன்னு சொல்லி இறைவன்ட்டு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொல்லி பெற்றோரை பெற்றோரை கவனிக்கிறதை இறை வணக்கத்திற்கு அடுத்ததாக இல்லை சொல்லணும் அல்லா வித்தவரை யாரையும் வணங்கக்கூடாது ஃபஸ்ட்டு கட்டில் அடுத்த கட்டளை வந்து பெற்றோரை நல்ல விதமாக நடத்துங்கள் கெட்ட விதமாக நடத்தாதீங்க ஈக்குவலாக நினைக்காதீங்க நீ என்னை கேவலப்படுத்துனா நான் உன்னை கேவலப்படுத்து ரெண்டு வருஷம் சமமா நீங்கள் பணிஞ்சிடணு எவ்வளோதான் உங்களுக்கு வந்து ஆத்திரம் வந்தாலும் சரி இது என் அம்மா இதனுடைய தகப்பன் இவங்கள்ட்ட நான் வந்து இவங்கள போட்டி போடக்கூடாது இவன் தான் மனுஷன் வணங்குதா இதை வந்து நாளைக்கு உங்க புள்ள உங்கள்ட போடுவான் அதுல இதை பார்த்து பாடம் படித்து உங்க புள்ள உங்கள்ட்ட இது மாதிரி நடப்பான் நாளைக்கு உங்களுக்கு கூட இது நல்லது இல்லை இதை வந்து விளங்கிக்கிறோம் அதே மாதிரி இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல எட்டாவது வசனத்தில் இறைவன் சொல்கிறான் மனிதன் பெற்றோருக்கு நல்லுதவி செய்யுமாறு நாம வலியுறுத்துகிறோம் ஜாகதாக்க அவர்கள் உன்னை வலியுறுத்தினால் பெற்றோர் வற்புறுத்துறாங்க இந்த கடலை கும்பிடு இந்த மண்ணை கும்பிடு இந்த தர்காவுக்கு போயிட்டு வா என்று உங்கள் பெற்றோர்கள் அல்லாவுடைய இடத்துல வேற வேற ஆளை வைக்கிற மாதிரி கல்லையோ மண்ணையோ மரத்தையோ சூரியனையோ சந்திரனையோ செத்தவனையோ உசுரோடு உள்ளவனையோ வைக்கிற மாதிரி அவங்க அவங்களை கட்டாயப்படுத்தினால் ஃபலா துத்தியுகமாக அதில் அதில் கேட்காதீங்க அந்த ஒரு விஷயத்தில் கேட்காதீங்க இளைய மறு ஜிவுக்கும் என்னிடத்தில் நீங்கள் திரும்பி வர வேண்டி இருக்கிறது அதனால் அழகான முறை நடந்துக்கிறங்க அவங்க தப்பு செஞ்சாங்கன்னு சொன்னால் தப்பானதுக்கு உத்தரவிட்டார்கள் என்று சொன்னால் பெற்றோரு கட்டுப்படக்கூடாது கவனிக்கிறது விட்டுறக்கூடாது உங்களுடைய ஒருத்தருடைய தகப்பனார் வந்து முடா குடியராக இருக்கிறார் பிள்ளைகிட்ட போய் நீ போய் ஒரு சாராய கடையில் தாஸ்மாக போய் வாங்கிட்டு வாங்குறாரு வாங்க மாட்டேன்னு இருந்தோம் இது வாங்கி தர மாட்டேன் சாப்பாடு வாங்கிக்கலாம் வாங்கி தரேன் நல்லது வாங்கிக்கலும் வாங்கி தரேன் கெட்டதை கட்டளைத்தார்கள் என்று சொன்னா பெற்றோருக்கு அப்போ மீறலாம் மீறுறதுனால அவருக்கு செய்ய வேண்டிய மற்ற பகுதிகள் நிப்பாட்டலாம் நிற்கக்கூடாது நிப்பாட்டக்கூடாது இப்படிங்கிற ஒரு கருத்துப்பட இந்த ஒரு வசனம் இருபத்தொம்போது ஒன்போது எட்டுல சொல்லப்படுகிறது முப்பத்தொன்னு பதினஞ்சுல முப்பத்தொன்னாவது அத்தியாயம் பதினான்கு பதினைந்து அந்த இரு வசனங்களையும் வரிசையாக சொல்லப்படுகிறது வசநல் இன்சான பிவாளி தேகி மனிதனுக்கு நம்ம வலியுறுத்துகிறோம் பெற்றோர்கள் விஷயத்துல நல்லபடியாக நடக்கும்படி நாம் வலியுறுத்துகிறோம் ஹமலத்து உம்முகு அவனுடைய தாய் அவனை சுமந்தால் வகுனன் அலாவகனின் சிரமத்திற்கு மேல் சிரமப்பட்டு சும்மா சுமக்கல உன் வயிற்று அவள் சுமக்கும் பொழுது கஷ்டத்துக்கு மேல் கஷ்டப்பட்டு உன்னை வந்து அவன் சுமந்திருக்கிறாள் ஓ பிசால் ஹூஃபி ஆமைனி இரண்டு வருடங்கள்ல இந்த பாலுடி மர பால்குடியை குடிய மரக்கணிக்க செய்கிறாள் இந்த ரெண்டு வருஷமும் அவளுடைய அவள் சாப்பிடுற உணவெல்லாம் உனக்கு உணவாக என்ன செய்கிறது பாலாக அவள் உனக்கு வந்து தருகிறாள் அதனால அனிஷ்குருளி இறைவனாக எனக்கும் நீ நன்றி செலுத்து ஒளி வாலி தைக்க உன் பெற்றோருக்கும் நன்றி செலுத்து எனக்கு நன்றி செலுத்து உன் பெற்றோர் நல்லா ஈக்குவலாக பண்றான் எனக்கு நன்றி செலுத்துற மாதிரி உன் தாய் தந்தையருக்கும் நன்றி செலுத்து இளையல் மசீர் என்னிடத்தில் தான் நீ வந்து ஆக வேண்டும் நீ பெற்றோரை ஒழுங்கா நடத்தலைன்னு சொன்னா என்கிட்ட வருவ மரணத்துக்கு பிறகு திரும்ப உயிர்பித்து அப்ப நான் உனக்கு சரியான பனிஷ்மெண்ட் தர வேண்டும் இதுக்கு அர்த்தம் மேலும் அந்த அடுத்த வசனம் அப்படி தொடர்கிறது ஒயின் ஜாகதாக்க அலான் சுசிரி கபி மாலை சில கபி இல் முன் அறிவு இல்லாமல் எனக்கு இணை கற்பிக்குமாறு அவர்கள் வற்புறுத்தினால் பொலா துதி அவங்க சொல்ல கேட்காத கட்டுப்படாத அதே நேரத்தில் ஓ சாஹிப் ஹுமா ஃபித் இந்த உலகத்துல அவர்களோடு தோழமையாகவே இறி மாறுபன் அழகான முறையில தோழமையாயிரி கெட்ட செயல் சொன்னதுக்காக வெறுத்துறாத கெட்டத சொன்னாலும் அதை செய்யாத அது கட்டுப்படாத மற்ற விஷயத்துல அவர்கள் முதுமையிலு செய்ய வேண்டிய மருத்துவ உதவியா இருந்தாலும் உணவு கொடுக்கிறதா இருந்தாலும் அவர்கள் மலை ஜலம் கழித்து ஒரு இது வந்தாலும் அதை வந்து உன்னையே அது மாதிரி இருக்கும்போது கவனித்தார்கள்ல அதையெல்லாம் கவனத்துல வைத்து கொண்டு இது இறைவன் எனக்கு கட்டளை வரிட்டு இருக்கிறான் எப்படி இறைவனுக்கு இணை கற்பித்தால் என்னை தண்டிப்பானோ பெற்றோரை சரியாக கவனிக்காவிட்டாலும் தண்டிப்பான் என்று ஒரு இறை அச்சத்தோடு நீ நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி முப்பத்தி ஒன்னாவது அத்தியாயத்துல பதினாலு பதினஞ்சுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அப்ப இந்த பெற்றோர் விஷயத்துல வந்து அவங்க கெட்ட கெட்ட பெற்றோரா இருந்தாலும் சரி தான் அவங்களுக்கு தான் சட்டமே நல்ல பெற்றோருக்கு இந்த கொஸ்டின் வராது பெற்றோர் சரியா இல்லாம இருப்பாங்க சில பேர் பெற்றோர்கள் நல்லவங்களா இருப்பாங்க சொல்ல இயலாது இப்போ ஒரு தாய் தந்து இருக்கிறாங்க ஒரு இப்ப இளைஞன் இருக்கிறான் நீ வந்து டௌரி தான் வாங்கணும்னு சொல்றாங்கன்னா கட்டுப்படாதீன் அது வாங்க மாட்டேன் வாங்க வாங்கக்கூடாது பெண்களுக்கு தான் நம்ம மகர் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபைட் பண்ணலாம் அவங்க சொல்லி கேட்காம இருக்கணும் அதோடு கெடுத்துக்கிறன நீ என்னை இப்படி சொன்ன காரணத்திலாம் உனக்கு சாப்பாடு போட மாட்டேன் உனக்கு வைத்தியம் செய்ய மாட்டேன் உன்னை கொண்டு முதியோர் இடத்துல போட்டுருவேன் இல்லாட்டி எங்க விட்டு விட்டு விரட்டி விட்டுருவேன் என்று நடக்க உங்களுக்கு உரிமை இருக்கான்னு கேட்டால் அதுக்கு இஸ்லாம் அனுமதிக்கவில்லை நீங்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியே போய் தான் அந்த காரியத்தை செய்ய முடியும் அதே மாதிரி இறைவன் என்ன செய்கிறான்னு கேட்டால் ஆறாவது அத்தியாயத்தில் நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது சனத்திலையும் சொல்கிறான் குழு நபியை நீங்கள் சொல்லுங்கள் அத்துலுமா ஹரமாலைக்கும் ரப்புக்கும் உங்கள் இறைவன் உங்களுக்கு ஹராமாக ஆக்கியதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் நபிகள் நான் எடுத்து சொல்ல சொல்கிறோம் உங்களுக்கு இறைவன் ஹராமாக ஆக்குனதை நான் வழி சொல்கிறேன் அது என்ன ஹராமு ஒரு லிஸ்டே போடுகிறான் அந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வர்றது என்னென்னு கேட்டால் அல்லா துஷரிக்கு பில் ஆகி செய்யா அல்லாவுக்கு எதையும் ஆக்கிறாதீங்க இறைவனுக்கு நிகராக மனுஷனையோ மரஞ்செடிகளையோ கடலையோ மண்ணையோ மரத்தையோ எதையுமே நீங்கள் ஆக்கி விடாதீர்கள் ஓ பில் வாலிதேன்னு இயர்சானா பெற்றோருக்கு அழகான முறையில் உதவி செய்யுங்க அதை மீறுனா அது ஹராமு அப்போ நீங்கள் ஹராமு பன்றி சாப்பிட்றது ஹராமுன்னு சொல்லி சாப்பிடாமல் இருக்கிறீங்க எத்தனையோ செத்து போன ஆடு கிடந்தால் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க ஏன்னா ஹராம் தடுக்கப்பட்டிருக்கிறது ஒரு ஹோட்டலில் போனீங்கன்னா ஹலாலாக ஹராமான்னு பயங்கரமாக கேட்குறீங்க ஏன்னு கேட்டால் இறைவன் ஹராமாக தடுத்ததை நம்ம சாப்பிட்றக்கூடாது இதிலெல்லாம் பார்க்குறீங்க இது ஹராமாச்ச பெற்றோருக்கு நீங்கள் உதவி செய்யாமல் இருப்பது கவனிக்காமல் இருப்பது ஹராமும் விளக்கப்பட்டது தடை ஹராமுக்கு என்ன தண்டனை அந்த லிஸ்டில் உடையாந்துடும் இது ஆறாவது அத்தியாயத்தில் இன்னும் பலத்தால் தப்புக்கள்லாம் பட்டியல் போடுறான் இறைவன் குழந்தைகளை கொள்ளாதீங்க அது நம்ம இந்த ரெண்டு விஷயம் நம்ம இதுக்குள்ள மட்டும் எடுத்துக்கிறோம் முழுசாக தெரிஞ்சால் ஆறு நூற்றி ஐம்பத்தொன்று வசனத்தை எடுத்து பார்த்துக்கிறோங்க அதே மாதிரி வந்து இன்னொரு வசனம் வந்து நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம் பதினஞ்சாவது வசனத்தில் சொல்கிறான் வசனல் இன்சானி வாலிதை ஹெசானா மனிதனுக்கு அழகான முறையில் பெற்றோட்டம் நடக்குமாறு நம்ம வந்து வலியுறுத்துகிறோம் அமலத்துக்கு குருகன் அவருடைய தாய் அவனுடைய தாய் அவனை வந்து சிரமத்தோடு சுமக்கிறாள் வல்லாத்துக்கு குருகன் சிரமமாகத்தான் அவனை பெற்றெடுக்கவும் செய்கிறாள் சுமக்கிறது கஷ்டம் சுமந்து விட்டு கடைசியில பெற்றெடுக்கிறது என்னது மரணத்தினுடைய வாசலை தட்டி விட்டு தான் திரும்பி வருகிறார் அவ்வளவு பெரிய சிரமத்தோடு இருக்கிறார் அப்ப பால் மாதிரி எல்லாம் செய்கிறாள் இப்படி செய்து இருக்கும் பொழுது நீ எதுக்காக வேண்டி நீ வந்து அவங்கள நல்லபடியா நடத்த மாட்டேங்கிற கருத்துப்பட அது நாற்பத்தாறு பதினஞ்சுலையும் நல்லா வந்து சொல்லி காட்டுகிறான் அதனால பெற்றோர் விஷயத்துல வந்து அவங்க வந்து என்னதான் உங்களுக்கு செஞ்சாலும் சரி உங்களை திட்டினாலும் ஏசினாலும் அவங்க பக்கமே தான் முழு தப்பு இருந்தாலும் தப்பு வந்து அவங்கள்ட்ட தான் இருக்குது ஏன்னா நான் அப்படி இருப்பாங்க பெற்றோர்கள் வந்து உதாரணமா நம்ம பார்த்தோம்னா சமூகத்துல வந்து அவங்க மூட நம்பிக்கைகள் இருப்பாங்க அதை நம்ம மேல திணிப்பாங்க திணிச்சா அதுக்கு உடன்படாதீங்க அவங்க அதுல இருக்கிறாங்க என்ற காரணத்தினால இதனால் உனக்கு சோறு போட மாட்டேன்னு சொல்லாதீங்க அவங்க அப்படி தான் இருப்பாங்க புரிய வைக்க புரிய வைக்காவிட்டாலும் அதை நீங்க அவங்கள கவனிக்கிற உங்களுடைய கடமை முஸ்லீம் அல்லாத பெற்றோராக இருந்தாலும் நீங்க கவனிச்சாகணும் பெற்றோருங்கிறது அல்ல அவங்களுக்கு கொடுத்த வரும் நீங்களா தேடிக்கிட்டதா பெற்றோரு இன்ன வரை நான் பெற்றோராக நான் முடிவு செய்து விட்டேன் என்று நீங்களா தெரிஞ்சிருந்தீங்க இறைவன் உங்களை உங்களுக்கு அவங்கள பெற்றோராகவும் அவங்களுக்கு உங்களை பிள்ளையாகவும் வாங்கியிருக்கிறான் இறைவன் ஆக்கி இருக்கும் பொழுது அதை எப்படி நீ உடைக்கிறது அதை எப்படி உங்களுக்கு முடிக்க முடியும் அது முறிக்க முடியாது அதே மாதிரி வந்து நபிகள் நாயகத்தில் ஒரு ஆள் வந்து கேட்குறார் நல்லாவுடைய தூதரை நீ பெரும்பாலும் பெற்றோர்கள் சந்தியில் நிப்பாற்றுற காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா அவனுக்கு வாய்த்த மனைவியர் தான் பெரும்பாலும் காரணமாக இருப்பாங்க ஒருத்தனுக்கு மனைவின்னு வர்ற வரைக்கும் அம்மாவை அந்த மாதிரி வச்சிருப்பான் ஒருத்தன் எப்போ மனைவின்னு வந்து விட்டாலோ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா இந்த அம்மாவும் காரணமா இருப்பாங்க இந்த மனைவிதான் காரணம்னு சொல்ல முடியாது அந்த இவனுடைய அம்மாவும் காரணமா இருப்பாங்க நம்ம வந்து போட்டியா வந்துட்டா அப்படின்னு சொல்லி பெத்த மகள் மாதிரி நடக்காம அவள் ஒரு வில்லி மாதிரியே பார்ப்பார்கள் அவங்க அவங்க வளர்ந்த வளர்ப்பு அப்படி பழைய காலத்துல உள்ளவங்க என்ன செய்வாங்க அந்த மாதிரி இருப்பாங்க அப்படி இருந்தாலும் மனைவி சொல்லையை கேட்டுக்கொண்டு நீங்கள் தாய் எப்படி வருப்பீங்க இவங்க நேற்று வந்தால் உறவு மனைவி நினைச்சா வாழ்விங்க ஏதாவது பிரச்சனை வந்தால் நீங்கள் பிரிஞ்சு கூட போயிடுவீங்க அம்மாவோட்டும் பிரிக்க முடியுமா உங்களால் அது பிரிக்க முடியுமா நம்ம இல்லை ஆயிடுமா அப்போ வந்து பெரும்ப பெரும்பாலும் இந்த வர்ற இந்த கோளாரெல்லாம் எங்கே வரும்னு கேட்டால் ஒரு மருமகள் வீட்டுக்கு வந்த பிறகு அந்த மருமகள் என்ன செய்யணும் நாளைக்கு நம்மளும் இந்த மாதிரி நம்மக்குள்ள நடத்துவாங்கிறது உணர வேண்டும் நம்ம இந்த மாதிரி நம்ம மாமியாரை நடத்தினால் நமக்கு வந்து என்ன நம்ம பையனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கும் பொழுது அந்த பொம்பளை வந்து நம்மள எப்படி நடத்துவாள் அப்படிங்கிற நடத்தினாலும் நம்ம பையனுக்கு தப்பாக தெரியாது அப்படின்னு நீங்கள் வருமாவளாக இருக்கிறவங்க விளங்கணும் அதை வந்து எப்படி விளங்கணும்னு கேட்டால் அது அதுக்கு குரான நபிகள் அதை கேட்குறாங்க அல்லாவுடைய தூதரை நான் ரொம்ப தோழமை கொள்வதற்கு மனிதர்கள்லையே நான் யாரோட ஃபர்ஸ்ட் தோழமையாக இருக்கணும் மனிதனுக்கு லட்சக்கணம் ஆயிரக்கணக்கான நட்பு சொந்தம் பந்தொண்ணூற்று கணக்கான விஷயங்கள் தொடர்புகள் இருக்கும் தலைவராக இருப்பாங்க நண்பராக இருப்பாங்க முதலாளியாக இருப்பாங்க ஒரு இப்பத்தனைய உறவுகள் உங்களுக்கு மத்தியில் இருக்கும் வேறு உறவு அண்ணன் தம்பி மச்சான் நிறைய உறவுகள் இருப்பாங்க எல்லாத்துலேயும் உங்களுக்கு தோழமை கொள்வதற்கு ரொம்ப தகுதியானவர் யார் என்று நபிகள் ஐயோ யாரை சொல்லலாம் மண் அகக்குன்னா சிஹூசுனி சகாபத்தி நான் அழகாக தோழமை கொள்வதற்கு மனிதர்களில் யாரும் முதலிடம் அப்படின்னு கேட்கும்பொழுது பொழுது நபிகள் நாயன் சொல்கிறாங்க கும்முக்க உன்னுடைய தாய் சரி தாயரை சொல்ல நபிகள் நாங்கள் சொல்லிட்டாங்க அடுத்து யாரை சொல்கிறாங்க பாப்போம்னு சொல்லி அவர் அப்புறம் கேட்குறாரு சும்மாமன் அடுத்து யாரு அப்ப நபிகள் நாங்கள் சொல்கிறாங்க உம்முக்க சும்மா உம்முக்க அப்புறம் உங்கள் அம்மா தான் முதல்ல அம்மாட்டாங்க ரெண்டாவது யாரு ரெண்டாவது ரெண்டாவது கிடையாது சும்மா உம்முக்க அப்புறம் உங்கள் அம்மா தான் அப்போ மறுபடியும் சரி ரெண்டு ரெண்டாவது இருக்கட்டும் மூணாவது கேட்குறாரு சும்மமன் அப்புறம் யார் சும்மா உம்முக்க அப்புறம் உங்கள் அம்மா தான் அப்ப நாலாவது கேட்கும்போதுதான் சொன்னாங்க சும்மா அபூக்க அப்புறம் தகப்பனாரு தாய்க்கு அடுத்து கூட தாப்பம் கிடையாது தாய் ஃபர்ஸ்ட் மறுபடியும் மறுபடியும் அதுக்கு அப்புறம் அவன் அப்ப இந்த மாதிரி தாயா தந்தையான்னு வரும்னு சொன்னா தாயின் பக்கம் நிக்கணும் தாய்க்கு துணையாக நிக்க வேண்டும் என்பது இதுல இருந்து நமக்கு சொல்லி தரப்படுகிறது அப்ப இந்த உலகத்திலேயே தாயை நேசிக்கணும் என்று சொன்னால் அது என்ன காரணம் இருக்கு வந்து பகைக்க போறீங்க உங்களை அவங்கள எப்படி என்னைய மானத்தை போய்கிட்டால் மரியாதையை போய்கிட்டானோ உங்களை வந்து பேசுகிற மாதிரி வளர்த்துட்டவங்க தானே இந்த மாதிரி கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு உங்களை வளர்த்தது யார் அவங்க தான் அதே இது வந்து புகாரியில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றாவது ஹதீஸில் இருக்கிறது எடுத்து மொழிபெயர்ப்புல அனைத்து படித்து மனசில் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் அடுத்ததாக முஸ்லீம்கிற நூலில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் என்னென்னு கேட்டால் நபிகள் நாயகத்துக்கு ஒரு ஆள் வர்றார் வந்து அல்லாவுடைய தூதரே நான் வந்து ஹிஜ்ரத்தும் ஜிஹாதும் செய்ய விரும்புகிறேன் ஹிஜ்ரத் என்று சொன்னால் ஒரு நாட்டில் வாழ முடியாத இஸ்லாமியர்களாக வாழ முடியாது என்ற நிலை ஏற்படும் பொழுது அங்கே இருந்தால் நம்ம இஸ்லாத்தை விட்டுற அளவுக்கு நம்மளை வந்து டார்ச்சர் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு நினைத்தால் சொத்து பத்து சொந்தம் பந்தம் வீடு வாசல்லாம் திறந்து விட்டு இன்னொரு நாட்டுக்கு போகிறதுக்கு பேர் தான் ஹிஜ்ரத்துன்னு இஸ்லாத்தில் பேர் நபிகள் நாயமே அப்படிதான் மக்கா விட்டுட்டு மதியம் போனாங்க அவங்களுடைய தோழர்கள் பலரும் மக்களால் வாழ முடியாமல் மதியம் அவங்க போனாங்க எதுக்காக போனாங்க இந்த கொள்கையை காப்பாற்றிக்கிறதுக்கு இந்த ஊரில் இருந்தால் முடியாது அவங்க சொல்கிறபடி நடக்கணும் நம்மளை வற்புறுத்துவாங்க நம்மளுக்கு தாங்க முடியாது என்று சொல்லி தான் இதே பெரிய ஒரு கொள்கைக்காக செய்கிற ஒரு தியாகம் இதை நான் செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு கேட்குறாரு அதுக்கப்புறம் ஒரு ஜிகாது நமக்கு எதிராக படை திரட்டி யாராவது வருவார்கள் என்று சொன்னால் நானும் அந்த படையில் பங்கேற்று அறப்போர் செய்வதற்கு புனித போர் செய்வதற்கு உங்கள்கிட்ட நான் உறுதி பண்ணி தருகிறேன் நபிகள் நாயகத்த வந்து ஹிஜரத்து செய்ய தேவைப்பட்டால் அதுக்கும் நான் தயார் ஜிகாது செய்கிறதுக்கு போருக்கு வாங்கன்னு கூப்பிட்டீங்கன்னு சொன்னால் நான் அதுக்கும் வரதுக்கு தயார் போருக்குன்னா ஒரு நாடு நமக்கு எதிராக போர் படை திரட்டி வரும் பொழுது நானும் படை வீரர்கள்னா இப்போ ராணுவன்னு வச்சுக்கிற மாட்டாங்க நபிகள் நாயகர் தான் இராணுவத்தை வைத்துக் கொள்ளாத ஒரே சக்கரவர்த்தியாக இருந்தாங்க போறனு வந்து அறிவிப்பாங்க மக்கள்லாம் வந்துடுவாங்க அவங்களும் தலைமை தாங்கிட்டு போவாங்க அது அது மாதிரி உறுதிமொழி கொடுக்குறாரு ஆள் எதுக்காக இதை செய்கிறேன்னு கேட்டா அபு தகீ அஜிரம் என்னெல்லாம் அல்லா ஒரு கூலியை எதிர்பார்த்து நான் இதை செய்ய தயாராக இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார் அப்ப நபிகள் நாங்கள் கேட்குறாங்க ஹல்மின் வாலிதை அகதுன் ஐயன் உன்னுடைய தாய் தந்தையரில் யாராச்சும் உசரோடு இருக்கிறாங்களா தாயோ தந்தையோ உயிரோடு இருக்கிறார்களான்னு கேட்குறாரு அப்ப காலம் ஆமா பல் கிலாம் ரெண்டு பேருமே இருக்கிறாங்க ராய்தந்த ரெண்டு பேருமே ஒரு சொரோட இருக்கிறாங்க அப்படின்னோன்ன அப்போ ரசுல்லா கேட்டாங்க சரி நீ அல்லாட்ட கூலியை தானே எதிர்பார்க்குற ஆமா அப்படிங்கிற அப்போ பறிச்சு நீ போ போனா வாலி தைக்க உன்னுடைய பெற்றோர்கிட்ட போய் பஹசின் சுகுபத்தகமாக அவங்களுடைய தோழமை அழகுபடுத்து அழகான முறையில் அவங்கள்ட்ட தோழமை கொள்ளு அப்போ ஜிஹாது செய்கிறேன் ஹிஜரத் செய்கிறேன்ங்கிற ஒரு பெரிய தியாகத்துக்கு தன்னை உட்படுத்தி கொண்டு வருகிறாரு முத தாய் தந்துட்டு ஒழுங்காக நடக்கிறியா இருக்காங்களா உச்சரோடு இருக்கிறாங்களா அப்போ அங்கே போ அவங்களும் செய்கிற கடமை முறையில் செய்யி அப்படிங்கிறத வந்து ரசூல் சல்லா ஹலே செல்வம் சொல்கிறாங்கன்னு பார்க்குறாங்க எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கப்படுது பெற்றோருக்கு இதை விளங்கியிருந்தால் முதியோர்லாம் வந்திருக்குமா முதியோர் உள்ளவர்கள்லாம் யார் பிள்ளைகளால் கைவிடப்பட்டவங்க தானே இதை நம்ம விளங்கணும் அதே மாதிரி வந்து இதே கருத்துப்படி புகாரில் மூவாயிரத்தி நாலாவது ஹதீசலையும் இருக்கிறது புகாரில் மூவாயிரத்தி நாலாவது ஹதிசிலை இதே மாதிரி ஒருத்தர் வந்து கேட்டார் இல்லையா அப்போ நபிகள் நாயகன் வந்து உங்கள் அவங்க உங்கள் தாயிருந்தருக்கு பணிவிட செய் என்று சொன்ன விஷயத்தை அது புகாரியில் நாலாயிரத்தி நாலாவது ஹதீசு நம்பர் நீங்கள் பார்த்து அதையும் தெரிஞ்சு கொள்ளலாம் அடுத்தது வந்து நபிகள் நாயகன் என்ன செஞ்சாங்கன்னா ஒரு நாள் சொல்கிறாங்க ஒருத்தன் நாசமாக போய்விட்டான் அதாவது அரபியில் வந்து மூக்கு மண்ணாக போகுதுன்னு சொல்லுவாங்க அது எதுக்கு சொல்லுவாங்க நாசமா போற சொல்லுவாங்க ஒருத்தனுடைய மூக்கு நாசமாகி விட்டது அப்ப நம்ம என்ன செய்வோம் மீசையில மண் சொல்லுவோம்ல மீசையில மண் அர்த்தம் மல்யுத்தம் ஒரு மல்யுத்தம் நடத்தும் போது யார் ஜெயிக்கிறாய் என்பதை பார்க்கறதுக்கு என்ன செய்வாங்கன்னு கேட்டா குப்புற கவுத்தி மீசையில மண் ஓட்டுச்சுன்னா தோத்துனா நடத்தும் அதுல பட்டாத அளவுக்கு நிமிந்து அடிவதாலும் சரி மீசையில மண் ஓட்டுறதா தோல்விக்கு அறிகுறியா வச்சிருந்தாங்க அப்போ என்ன செய்வான் நிறைய இப்ப தோத்த தோற்ற மாதிரி தெரியும் பார்த்தா ஆனால் மீசையில் மண் விட்டா அந்த அளவுக்கு என்ன விட்ட மாட்டான் அப்படி செஞ்சுட்டா என்ன செய்வாங்கன்னா தோத்துட்டான்னா மீசையில் மண் ஓட்டிச்சா தோத்துட்டான் மீசையில் மண் ஓட்டுறல அப்படின்னா அவன் ஜெயிச்சுட்டான்றது மாதிரி ஒரு கருத்து இருந்துச்சு அந்த மாதிரி என்ன செய்வாங்கன்னா மூக்கில் மண் பாடுறதுங்கிறது அந்த தோல்விக்கு ஒரு ஒரு அடையாளமாக சொல்ல அரபியில் சொல்கிற கூடிய வார்த்தை அப்போ நம்ம அந்த வார்த்தையுடைய அர்த்தத்தை கருத்து எடுத்துக்கிறோம் அப்போ நபிகள் நாயன் சொல்கிறாங்க ஒருவன் நாசமாகி விட்டான் மேலும் நாசமாகி விட்டான் மேலும் அவன் நாசமாகி விட்டான் அப்படிங்கிறாங்க திடீர்னு அப்ப நபி தோழர்கள் கேக்குறாங்க மண் யார சொல்லலாம் யாரு நாசமாயிட்ட யார சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க அப்ப நபிகள் நாயகன் சொல்றாங்க மண் அதற்கு அபவைகி இந்தல் கிபரி முதுமையான வயசுல தள்ளாத வயசுல பெற்றோரை அடைந்து அகதகுமா அவ கிளைகுமா ஒரு ஆளையோ ரெண்டு பேரையும் தாயையோ தந்தையோ அல்ல தாய் தந்தை இருவரையுமோ யார் அடைந்து கொள்கிறானோ அடைந்து புலம் எதுகுளில் ஜென்னா அவன் சொர்க்கத்துக்கு போக முடியலையோ அவன் நாசமாகிவிட்டான் தாய் தந்தையரை முழுமையில் அடைந்து விட்டால் அவர்களை கவனிக்கிறத சொர்க்கத்துல சேர்த்தனும் இவன் அதை கவனிக்காம தாய் தந்தையர் முதுமையில இருந்து அல்ல அவன் நரகத்துல போடுறான்னு சொன்னா அவனுக்கு நாசம் கிடையாது ஏன்னு கேட்டா இது கன்ஃபார்மா சொர்க்கத்துல சேர்க்கிற ஒரு செயல் தாய் தந்தையரை கவனித்தல் என்பது தாய் தந்தையரையோ தாயோ தந்தையோ யார் இருக்கிறாங்களோ அவங்கள கவனிக்கிறது கண்டிப்பாக சொர்க்கத்தில் சேர்த்துறேன் ஒருத்தனுக்கு தாய் தந்தையரும் இருந்து கடைசியில் மறுமை நாளில் நரகத்துக்கு அல்ல தளர்றானே இவன் தான் நான் செய்யணும் இவ்வளவு பெரிய வாய்ப்பு இருந்து நாசம் பண்ணிக்கிட்டானே தாய் தந்தையர் முதுமையில கிடைக்கிறது பாக்கியம் இல்லை உன்னை வளர்த்துக்கு நன்றிக்கடன் செய்கிறது விட வாய்ப்புன்னு இருக்கு உன்னை வளர்த்து ஆளாக்குனதுக்கு அவங்க முதுமையில ஒன்று பொன் பொறுப்புல இருந்தார்கள் என்று சொன்னால் இதுக்கு நிகரான ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைக்காது அந்த வாய்ப்பை கூட நீ வந்து பெற பெற்றும் கூட உனக்கு சொர்க்கத்துக்கு போக முடியவில்லை என்று சொன்னால் அப்படின்னா நீ சரியாக நடத்தலைன்னு சொன்னான் அப்போ வந்து நீ நாசமாக இவன் என்று நபிகள் நாயகம் அவர்கள் அதை சொல்லியிருக்கிறாங்க இது முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் அதே மாதிரி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் நபிகள் நாயகத்தினர் கேட்குறார் அல்லாவுக்கு ரொம்ப விருப்பமான காரியம் எது அப்போ நபிகள் நாயகன் சொல்கிறாங்க உரிய நேரத்தில் தொழுவது சரி அடுத்து என்ன கேட்குறாரு பிருள் வாலிதைன் பெற்றோருக்கு அழகான முறையில் நடத்துவது அதுக்கப்புறம் அல்லாவின் பாதையில் ஜிஹாத் செய்வதுன்னு சொல்லி நபிகள் நாயகம் வந்து இப்படி சொல்றாங்க அப்போ தொழுகைக்கு அடுத்தபடியாக நம்ம அடுத்த நிலையில் எது வைக்கப்படுதுன்னு கேட்டால் பெற்றோருக்கு உதவி செய்வதை நபிகள் நாயகம் வந்து சொல்லி காட்டுறாங்க அதே மாதிரி வந்து இந்த பெற்றோருக்கு உதவி செய்கிற வலியுறுத்துறது பக்கம் இருக்கட்டும் அதை சரியா நீங்கள் செய்யலை என்று சொன்னா பெரும் பாவங்கள்ன்ற ஒரு லிஸ்ட் இருக்குல்ல ரசூல் ரசூல்சுல்லா அலி செலவம் வந்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்துன்னு ஒவ்வொரு செலவு ஒன்று சொல்லியிருக்கிறாங்க அந்த சொன்னதுல ரெண்டாவதாக எதை சொல்லுவாங்க அதுதான் சொல்லுவாங்க எப்படி சொல்றாங்க நபிகள் நாயகத்தில் ஒருத்தர் கேட்குறாரு கேட்கிறாரு என்ன அப்ப நபிகள் நாயன் சொல்றாங்க அல் இஸ்ராக்கும் பில்லா அல்லாஹுக்கு நிகராக்குது அல்லா உங்களை படைச்சிருக்கும் பொழுது கண்டதையும் அல்லாவுக்கு சமமாக நீங்கள் ஆக்குறது அது ஃபர்ஸ்ட் ஓ வாலி தைனி பெற்றோரை நோவினை தொல்லைப்படுத்துவது துன்பப்படுத்துவது ரெண்டாவது பெரும்பாவம் மூன்றாவது கொலை செய்வது நாலாவது பொய் சாட்சி சொல்வது என்று இந்த ஹதீசில் நாலு பேரகதீசில் இன்னும் சில கூடுதலாக சொல்லியிருக்கிறாங்க எத்தனை சொன்னாலும் ரெண்டாவது பெற்றோரை தொல்லைப்படுத்துறது தான் அப்போ அல்லாவுக்கு இணை கற்பித்தல் ஒரு பெரிய குற்றம் என்று சொன்னால் பெரும்பாவம் என்று சொன்னால் பெற்றோரை சரியாக நடத்தாமல் இருக்கிறது பெரும்பாவம் இதெல்லாம் கவனித்து கொண்டு நீங்கள் பெற்றோர் விஷயத்தில் சரிக்கு சரியாக நீங்க நிற்காதீங்க அவங்க அப்படி தான் இருப்பாங்க தப்புக்கு துணையும் போவாதீங்க ஆனால் அவங்க அவங்கள வந்து நீங்கள் இறைவன் உங்களுக்கு கொடுத்த உறவு நீங்கள் உருவாக்கி கொண்ட உறவு இல்லை அதை மட்டும் கவனத்தில் வைத்துக்கொண்டு கொண்டு நல்லபடியாகத்தான் நடக்க வேண்டும் அதில் வந்து விதிவிலக்கெல்லாம் கிடையாது